கண்ணலொடு நெய் கலந்தார் போல். இந்த பாலுக்கு நெய்யுக்கு எவ்வளவு இடைவெளி இருக்கு? பால் உர ஊத்துனா தயிர், அதுக்கப்புறம் தயிர்ல இருந்து வெண்ணெய், வெண்ணெயிலிருந்து நெய். சிவனடியார்கள்லாம் நெய்யா இருக்கிறாங்க, நான் அங்க போய் பாலா நிக்கிறேன், கறந்த பாலா போறேன். அப்ப அந்த இடத்துக்கு நான் என்ன போகணும்? அங்கே உள்ள சிவனடியார்கள் என்ன சுண்ட காய்ச்சுவாங்க. பாலா இருக்கிறேன்னா அப்படியே தயிராயிடுவேன். மேலும் மேலும் நான் அந்த கூட்டத்துல போகும்போது அவர்கள் மத்தியில போட்டு கடைய கடைய நான் அப்படியே தயிரா இருந்து வெண்ணெய் திரட்டா வந்துடுவேன். அங்கே உள்ள ஆன்மீகம், அந்த சிவனுடைய பெயர் என்னை உருக்குகிற பொழுது நான் நெய்யாயிடுவேன். கறந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல சிறந்து அடியார் சிந்தனையில் தேனூறி நின்று பிறந்த.